ஐசிசி டி20 ரேங்கிங், rinku singh 46 இடங்கள் கிடுகிடு உயர்வு. மொத்த இந்திய பேட்ஸ்மேன்களின் ரேங்கிங் பட்டியல் வெளியீடு. ஒருநாள் cricket உலகக்கோப்பை தொடர் முடிவடைந்து அடுத்த ஆண்டு t20 உலகக்கோப்பை தொடர் ஜூலை மாதம் நடக்க இருக்கிறது. தற்போது இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 5 போட்டிகள் கொண்ட t20 தொடரை முடித்துக்கொண்டு அடுத்து தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட t20 தொடரில் விளையாடுகிறது. இந்த தொடரில் முதல் போட்டி மழையால் கைவிடப்பட இரண்டாவது போட்டி நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த போட்டியில் இந்திய அணியின் சூரியகுமார் யாதவ், rinku singh மற்றும் திலக் வர்மா மூவரும் பேட்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஐசிசி t20 பேட்ஸ்மேன்கள் தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இதில் மொத்த இந்திய பேட்ஸ்மேன்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சூரியகுமார் யாதவ் 865 புள்ளிகளுடன் தொடர்ச்சியாக முதல் இடத்திலிருந்து வருகிறார். இதற்கு அடுத்து இரண்டாம் இடத்தில் இருக்கும் பாகிஸ்தானின் முகமது ரிஸ்வான் இவரை விட 78 புள்ளிகள் குறைவாக 787 புள்ளிகள் பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். முதல் 10 இடத்தில் சூரியகுமார் யாதவுக்கு அடுத்து ருதுராஜ் மட்டுமே 681 புள்ளிகளுடன் ஏழாவது இடத்தில் இருந்து வருகிறார். இதற்கடுத்து 10 இடங்கள் சரிவை கண்டு ஜெய்ஸ்வால் 545 புள்ளிகளுடன் 29வது இடத்தில் இருக்கிறார். சில ஆண்டுகளாக சர்வதேச t20 கிரிக்கெட்டில் விளையாடாத விராட் கோலி 521 புள்ளிகளுடன் 37வது இடத்திலும், இஷான் கிஷன் 504 புள்ளிகளுடன் 44வது இடத்திலும் இருக்கிறார்கள். இந்திய t20யில் தற்போது தொடர்ச்சியாக வாய்ப்புகள் பெற்று விளையாடி வரும் இளம் வீரர் திலக் வர்மா 476 புள்ளிகளுடன் 55வது இடத்திலும் இருக்கிறார். KL ராகுல் 467 புள்ளிகளுடன் 57வது இடத்திலும், சுப்மன் கில் 12 இடங்கள் சரிந்து 466 புள்ளிகளுடன் 60வது இடத்திலும், இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா 464 புள்ளிகளுடன் 62வது இடத்திலும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு அடுத்து காயத்தில் இருக்கும் ஹர்திக் பாண்டியா 432 புள்ளிகளுடன் 70வது இடத்திலும், தற்போது இந்திய t20 அணியில் இடம் கிடைத்திருக்கும் ஸ்ரேயாஸ் ஐயர் 428 புள்ளிகளுடன் 72வது இடத்திலும் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது t20 போட்டியில் 39 பந்தில் 68 ரன்கள் குவித்து ஆட்டம் இழக்காமல் இருந்த rinku singh 46 இடங்கள் முன்னேறி தற்பொழுது 464 புள்ளிகளுடன் 59வது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். இது இவருடைய தற்போதைய சிறந்த தரவரிசையாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.